Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam. Yes.
Again, Prabhupada, in the reading this morning,
No, no question of morning. All right, you can ask, but the question and answer should be in the reading matter. Otherwise, there will be no end of question and answer if you bring all the matters.
yes,
You see? Anyway, you can finish it. Yes, any question?
you mentioned that the Gopas, Krishna's friends, are playing with him, and they are said to have done very much pious deeds in their past life. I understand that they are eternal associates.
No. Those are eternal, as some of them are eternal associates, some of them are promoted to that eternal association. Suppose if you go and become an associate playmates of Krishna, so your position also become now eternal. If simply the eternal associates of Krishna can play with him, not others, then what is the meaning of your becoming Krishna conscious? You can become also. How? That by past deeds of many, many lives, you can also become promoted to that position. Kritapunna Punya. Actually, in the home of Vrindavan, in this material world, the Vrindavan, mostly the associates of Krishna are these conditioned living entities who are promoted to that Krishna conscious perfection stage. They are first of all allowed to see Krishna in the planet where Krishna's pastime is going on. And then they are promoted to the transcendental Vrindavan. Therefore it is said in the Bhagavad, Kritapunna Punya, they are all promoted. But even though they are promoted, they are now eternal associates. Is it clear?
ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ நேற்று பல பிறவிகளில் உதாரணம் வந்து பில்வமங்கல தாக்கூர், அவர் முதல் பிறவியில் பக்தி பண்ணுறார். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால பௌதியத்தில் விழுந்துட்டார். அதனால் அடுத்த பிறவி அவருடைய ஒரு செல்வந்தர் வீட்டில் பிறக்கிறார். ஸோ செல்வந்தர் வீட்டில் பிறந்தாலும் அவர் வந்து சிந்தாமணி அப்படிங்கிற ஒரு பெண்ணு மேலே மிக கவர்ச்சியாக ஆகிறார். அவங்க யாருன்னா, அவங்க இவருடைய முற்பிறவியில் குருவாக இருந்தவங்க தான். ஏன்னா சின்ன பக்தர்கள் கேட்டாங்களே, குரு எப்பவும் வருவாரா? ஸோ பில்வமங்கல தாக்கூர் அந்த பொண்ணு மேலே ரொம்ப அபிப்பிராயம் இருப்பாங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, நீ எந்த சதை மேலே வைக்கக்கூடிய அபிப்பிராய பிரியத்தை நீ கிருஷ்ணன் மேலே வைக்கலாம். அப்போ தான் அவருக்கு அந்த ஞானம் புலப்படும். உடனே அவர் பிருந்தாவனத்துக்கு செல்கிறார். ஸோ பிருந்தாவனத்தில் அவர் பலவிதமான சிந்தனைகளை பகவானை நினைச்சு பாடல்களை பாடுறார். ஸோ அதே மாதிரியா இப்போ பக்தர்கள் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, கிருஷ்ணரோட விளையாடக்கூடியவர்கள் அவர்கள் எப்படி கிருஷ்ணரோட உறவில் வருகிறார்கள்? ஏன்னா அதுக்கு பிரபு அழகாக சொல்கிறார், கிருத புண்ணிய புஞ்சா. ஏன்னா பாகவதத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, அந்த சிறுவர்கள் பல பிறவிகளில் புண்ணியங்களை செய்கிறார்கள். ஸோ பல பிறவிகளில் புண்ணியங்களை சேர்க்கிறதுனால அவங்க வந்து முதல்ல கிருஷ்ணரை பார்க்குறாங்க. ஏன்னா கிருஷ்ணரை நம்ம பார்க்குறதே மிகப்பெரிய விஷயம். அதுவே சாதாரணமாக கிடைக்காது. ஏன்னா கோடி கோடி ஆத்மாக்கள் நம்ம இருக்கோம் இந்த உலகத்தில். பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான ஆத்மாக்கள் இருக்காங்க. அதில் எத்தனை பேருக்கு கிருஷ்ணரை பற்றி தெரியும்? கிருஷ்ணரை பற்றி தெரிஞ்சுக்கிறதே ரொம்ப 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 குறைவான ஒரு ஆத்மாக்கள், சொற்பமான ஆத்மாக்கள் தான் கிருஷ்ணரை பற்றி தெரியும். அப்படி இருந்தாலும் கிருஷ்ணரை அவங்க பார்க்கறது, அதுக்கு தான் இந்தியாவில் பிறக்கிறவங்க போன பிறவியில் நிறைய புண்ணியம் செஞ்சவங்க தான் இந்தியாவில் பிறப்பாங்கன்னே சொல்லுவாங்க. ஆனால் நம்ம எல்லோரும் இப்போ இந்தியாவில் பிறந்துட்டு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ஆசைப்படுறோம் எல்லோரும். இன்றைக்கி இந்தியாவில் எல்லோரும் பிறக்கிறோம், ஆனால் வேலை பார்க்குறதுக்காண்டி வெளிநாடுகளுக்கு போகணும்னு எல்லோரும் ஆசைப்படுறோம். ஏன்னா இங்கே இந்த புற சொல்கிறார், கிருத புண்ணிய புஞ்சா. ஸோ புண்ணியம் நிறைய செய்தவர் தான் இந்திய நாட்டில். ஏன்னா இந்திய நாட்டில் தான் பகவான் பல இடங்களில் அவதாரம் பண்ணியிருக்கார். பல இடங்களில் அவதார புருஷராக ஒவ்வொரு இடங்களையும் அப்போ நம்ம பகவானோட கோயிலில் போய் பகவானை நாம் என்ன செய்யலாம்? தரிசனம் பண்ணலாம். இது எல்லாருக்கும் கிடைக்காது. கோடி கோடி ஆத்மாக்கள்ல சில பேர்களுக்கு தான் கிடைக்குது. அதுக்கப்புறம் பகவானை புரிஞ்சு கொள்வது ரொம்ப முக்கியம். பார்க்கறது ஒன்று, அடுத்து புரிஞ்சு கொள்வது ஒன்று. அதுக்கு மேலே. ஏன்னா சில பேர் வெறுமனே வருவாங்க. இப்போ நம்ம கோயிலையும் பார்க்கலாம், வேகமாக வருவாங்க, இப்படி நமஸ்காரம் பண்ணுவாங்க, அப்படியே போயிடுவாங்க. பட் அதுக்கும் பகவான் சுக்குருதி கொடுக்குறாரு. சுக்குருதினா என்ன? புண்ணியம். இப்படி ஏதோ ஒரு சின்ன சர்வீஸ் பண்ணுவாங்க. இப்படி புண்ணியங்களை அவங்க என்ன செய்கிறாங்க? நிறையா சேர்க்குறான். புண்ணியங்களை சேர்க்காம நாம் கிருஷ்ணர்கிட்ட நம்ம போக முடியாது. அதனால தான் பிரபுபாதர் நமக்கு வந்து அந்த 4 ஒழுக்க கட்டுப்பாட்டு விதிகளை நமக்கு கொடுத்துருக்கிறார். யார் ஒருவர் அந்த 4 ஒழுக்க கட்டுப்பாட்டு விதிகளை கடைப்பிடிக்கிறாங்களோ அவங்க மிகுந்த புண்ணியத்தை அடைந்தவர்கள். போதைப் பொருள் சாப்பிடக்கூடாது, சூதாடக்கூடாது, தகாத உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது, அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் மகா பாவங்கள், இதெல்லாம் பாவச் செயல்கள். கலியுகத்தில் இது அதிகமாயிருச்சு. ஆனால் சில இடங்களில் பிரபுபாதர் இது அரசாங்கமே அது ஒத்துக்கிடுச்சு. ஆனால் சாஸ்திரம் ஒத்துக்கல. அப்போ இந்த 4 விதமான ஒழுக்க கட்டுப்பாடுகளை நம்ம கடைப்பிடித்தோம்னா தான் புண்ணியத்தில் ஈடுபடலாம். ஆனால் நாம் பண்ணுறது வந்து பக்தி, நல்லா புரிஞ்சுக்கலாம் பக்தர்கள். நம்ம பண்ணுறது வந்து பக்தி. அப்போ பக்திக்கு வந்தவங்க சுலபமாக நம்ம பகவானை அடைய முடியும். ஏன்னா அங்கே இருக்கிறவங்களாம் நித்திய சூரிகள், நித்தியமாக இருக்கப்படுறவர்கள். ஏன்னா இந்த உலகம் தற்காலிகமானது, இந்த உலகம் வந்து தற்காலிகமானது. ஆனால் அந்த உலகத்தில் உள்ளவங்க நித்திய சூரிகள். அப்போ நித்திய சூரிகள் முதல்ல கிருஷ்ணரை பார்க்குறாங்க. அப்புறம் கிருஷ்ணரோடைய அவங்க என்ன செய்கிறாங்க? விளையாடுகிறார்கள். கிருஷ்ணருடைய விளையாடுகிறார்கள். இதெல்லாம் வந்து பல கோடி பிறவிகள் அவன் வந்து புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஆனால் சைத்தன்ய மகாபிரபுடைய கருணையினால கலியுகத்தில், அதுவும் இந்த 10,000 வருடம், நான் சைத்தன்ய மகாபிரபு வந்து 500 வருடங்களுக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த 10,000 வருடங்கள் பொற்காலம்னு சாஸ்திரம் சொல்லுது. நாம் அந்த கிருஷ்ணரை அடையிறதுக்கு சுலபமான வழியை வந்து சைத்தன்ய மகாபிரபு நமக்கு கொடுத்துருக்காரு. அதனால் நம்மளாம் பாக்கியவான், பாக்கியமான வாழ்க்கை. இல்லைன்னா, ஏன்னா பகவத்கீதை பகவானா சொல்றாரு, பகுனாம் ஜன்மனாம் வந்தே, பகுனாம் ஜன்மனா வந்தேன்னு என்ன? பல கோடி பிறவிகள், பல கோடி பிறவிகள். ஞானவான் மாப்பிரபத்தியதே வாசுதேவ சர்வம் இதி சா மகாத்மா சுதுர்லபகா அப்படிங்கிறார். பல கோடி பிறவிகள். அதனால தான் பிரபுபாதர் நமக்கு வந்து திருப்பி சொல்றார், தயவு செய்து இந்த ஒரு பிறவியாவது நீங்கள் முழுமையாக கிருஷ்ண பக்தி சேவையில் ஈடுபடுத்திக்கிங்கோ. ஏன்னா பல கோடி பிறவிகளை கடந்து தான் ஞானவான், அறிவு வாய்ந்த ஒருவன், வாசுதேவ சர்வமிதி, எல்லாம் கிருஷ்ணர், வாசுதேவம் சர்வமிதி சா மகாத்மா, அவன் தான் மகாத்மாங்கிறார்.
அவன் தான் அங்கே நித்திய சூர்யா போகிறான். எத்தனை பேர்? ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனால் அந்த வாய்ப்பு சைத்தன்ய மகாபிரபு கலியுகத்தில் நமக்கு எல்லாத்துக்கும் சுலபமாக கொடுத்துட்டார். அதனால் அவரை நமோ மகாவதன் நியாயன்னு சொல்கிறோம். மிகவும் கருணை அவதாரம். ஏன்? கிருஷ்ண பிரேம பிரதாயத்தே, நாம் கிருஷ்ணரோட தொடர்பில் இருக்கிறதுக்கு. அப்போ அந்த தொடர்புக்கு வந்து பாருங்கள், இங்கே வந்து அந்த சிறுவர்கள் பல கோடி பிறவிகளில் அவங்க புண்ணியம் பண்ணியிருக்கணும். இப்போ நாம் இருக்கிற ஒரு பிறவி, இந்த ஒரு பிறவியாவது பிரபுபாதர் ரொம்ப நம்ம கெஞ்சி கேட்குறார், தயவு செய்து இந்த ஒரு பிறவிலையாவது நீங்கள் வந்து கிருஷ்ணரோட தொடர்பில் இருங்க, கிருஷ்ணருடைய சேவை செய்யுங்க, கிருஷ்ண பக்தர்களுக்கு சேவை செய்யுங்க, கிருஷ்ண பக்தியை எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு தான் பிரபுபாதர் வந்து நமக்கு இந்த அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம்ங்கிறதே நமக்கு ஸ்தாபகம் பண்ணியிருக்கார். இதெல்லாம் ஆச்சாருடைய கருணை. ஏன்னா பாகவதர் சொல்றார், பல கோடி பிறவிகள். ஆக இந்த வாய்ப்பை பிரபுபாதர் சைத்தன்ய மகாபிரபு நமக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் பக்தர்கள் இதில் நல்லா புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா அந்த சிறுவர்கள் இருந்து விளையாடுறாங்க, அவரோட தான் விளையாடுறாங்க, கேட்குறாங்க. அப்போ அந்த அளவு நம்ம புண்ணியத்தை நிறைய சேர்த்து வைக்கணும். அதுக்கு எத்தனை பிறவி ஆகுறது? ஆனால் இந்த பிறவிலே நம்ம பக்தி பண்ணிட்டோம்னா அந்த பிறவி சக்கரத்தை விடுபட்டு பகவானை அடையலாம். ஸோ அந்த வாய்ப்பு நமக்கு கலியுகத்தில் சைத்தன்ய மகாபிரபு கருணையெல்லாம் நமக்கெல்லாம் கிடைச்சிருக்கு. நாம் இதெல்லாம் நல்லா பயன்படுத்திக்கலாம். ஸோ அந்த வாய்ப்பு கிடைக்கிறத விட்டுட்டோம்னா அவ்வளோதான், அடுத்து எத்தனை பிறவி எடுப்போம்னு நமக்கே தெரியாது. அதனால் பக்தர்கள் எல்லோரும் இந்த கிருஷ்ண பக்தி, அதனால் நான் சொல்கிற பிரபுபாதர், இந்த ஒரு பிறவியாவது நீங்கள் வந்து கிருஷ்ணருக்காக நீங்கள் என்ன செய்யுங்க, கொடுங்க அப்படிங்கிறார். ஸோ அதனால் பக்தர்கள் நல்லா அதை புரிஞ்சுக்கணுங்க. இதை நாம் எல்லாரும் பிரபுபாதர் என்ன நமக்கு கட்டளையிட்டிருக்காரோ அதை சின்சியராக கடைபிடிக்கணும். அதிலும் குறிப்பாக பகவானுடைய திருநாமம் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஏன்னா கலியுகத்துக்குன்னு கொடுக்கப்பட்ட சுலபமான வழி. மற்ற பிறவியெல்லாம் நீங்கள் பெரிய தியானம் பண்ணணும், யாகம் பண்ணணும், தானம் பண்ணணும், தபஸ் பண்ணணும், இதெல்லாம் புண்ணிய செயல்கள். இதெல்லாம் வந்து அவ்வளவு பண்ணணும். ஆனால் கலியுகத்தில் அது இன்னும் சுலபமாக நமக்கு மகாபிரபு நமக்கு கொடுத்துருக்காரு. சாண்ட் ஹரே கிருஷ்ணா. அதனால் பிரபு சிம்பிளி சாண்ட் ஹரே கிருஷ்ணா, கீர்த்தனியா சதா ஹரி. அதனால் நம்ம எல்லாரும் பக்தர்கள் இங்கே இன்னைக்கு 350 பேருக்கு மேலே வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஸோ இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா கிருஷ்ண பக்திங்கிறது சும்மா சாதாரண பிறவி இது அல்ல. பல கோடி பிறவிகள் அடைகிற பாக்கியத்தை நமக்கு இந்த ஒரு பிறவியில் மகாபிரபு கொடுத்துருக்கார். ஸோ நாம் எல்லாரும் அதை சின்சியராக எடுத்துக்கொண்டு பயனடையலாம். ஹரே கிருஷ்ணா. இன்று.